நான் இன்னைக்கு மின்சாரத்துறையோட அலட்சியத்தால இந்த ஒரு உயிர் பலி நடந்திருக்கு.
இதே ஆமாம், இதை வந்து நம்ம ஒரு விபத்துன்னு பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து நம்முடைய நிர்வாக குறை தான், இது கவனக்குறைவு. ஏன்னா இங்கே இந்த மாதிரி இது அருந்து இருக்குது இந்த மழை நேரத்தில் அப்படின்னு மணிகண்டன் ஒரு தம்பி வந்து மின்னகத்துக்கு வந்து 2 முறை அழைச்சி பேசியிருக்கிறாரு, புகார் அளிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க நாங்கள் நடவடிக்கை எடுக்கல, அவங்க தான் வந்து எடுப்பாங்க, இவங்க தான் வந்து எடுப்பாங்கன்னு சொல்லி அதுலேயே 2 நாள் காலம் கடத்திருக்காங்க. உரிய நேரத்தில் அதை கவனம் எடுத்திருந்தா இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. அதனால இதை விபத்தாக பார்க்க முடியாது. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அருந்து விழுந்துருச்சு மேலே அப்படின்னா அது விழுந்து கிடக்குது, நீங்கள் கவனம் பண்ணுங்க, அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதில் அவங்க சொல்கிறாங்க பாருங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சுருக்காங்க. அப்படின்னா.
ஐயா, இது.